வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து சஷ்டி திதி. அந்த திதியை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சஷ்டி திதி என்றால் என்ன? சஷ்டி என்றாலே ஆறு, அதாவது ஆறு முகத்தினை கொண்ட முருகப்பெருமான் என்பது தான் இதன் பொருள். பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாளில் இருந்து வரும் ஆறாவது நாள் சஷ்டி திதி ஆகும். அமாவாசைக்கு அடுத்ததாக வரும் சஷ்டியே சுக்லபட்ச சஷ்டி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி என்றும் கூறப்படுகிறது. முருகனுக்கு உகந்த விரதங்கள் என்று மூன்று விரதங்கள் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் ஆகும். இதில் வார விரதம் என்பது செவ்வாய்க்கிழமைகளில் அனுஷ்டிப்பது, நட்சத்திர விரதம் என்பது கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது மற்றும் திதி விரதம் என்பது சஷ்டி திதியில் அனுஷ்டிப்பதாகும். ஒவ்வொருவருக்கும் திருமணம் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது என்பது அனைவரும் அறிந்தது ஒன்றே. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மட்டுமே சஷ்டி விரதம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுவது தவறு. சஷ்டி விரதம் நாட்களில் யாராக இருந்தாலும் சிரத்தையாக இருந்து விரதம் மேற்கொண்டு அனைத்து சிறப்பையும் பெற முடியும். சஷ்டி திதி எந்த செயலுக்கு உகந்தது? புதிய வேலைக்கு சேருதல், வீடு மற்றும் வாகனம் வாங்குதல், மருத்துவ தொழில் தொடங்குதல் போன்றவற்றை செய்ய சஷ்டி திதி உகந்த நாளாகும். சஷ்டி திதியின் போது முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களான ஓம் சரவண பவயே நம, ஓம் சரவண பவ, ஓம் முருகா போன்ற மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை நாள் முழுவதும் ஜெபித்து மாலை வேளையில் பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து விரதத்தினை நிறைவு செய்யலாம். வேலவனின் அருளால் மகப்பேறு, மணப்பேறு, ஆரோக்கியம், நல்வாழ்வு, ஆயுள், செல்வம், புகழ் என்று நீங்கள் வேண்டும் யாவும் நிச்சயம் கைகூடும். நிம்மதியும் உற்சாகமும் வாழ்வில் என்றும் நிறையும். வாகனம் வாங்குதல், வீடு வாங்குதல், மருத்துவ தொழில் தொடங்குதல் போன்றவை செய்ய உகந்த நாளாகும். மேலும் சஷ்டி திதியில் புதிய பதவிகளை ஏற்றல், வாஸ்து மற்றும் சிற்பம் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடுதல், ஆபரணங்கள் வாங்குதல், நகை தயாரித்தல், புதியவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற செயல்களில் ஈடுபடலாம். திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்களை நடத்துதல், கல்வி, கலை போன்ற துறைகளில் புதிய முயற்சிகளை தொடங்குதல் ஆகியவை செய்யலாம். சஷ்டி திதியில் தானம் தர்மம் செய்வது மிகவும் புண்ணியமான செயலாக கருதப்படுகிறது. சஷ்டி திதியில் செய்யக்கூடாத செயல்கள். சஷ்டி திதியில் மனதை அமைதியாக வைத்திருப்பது முக்கியம். கோபம், எரிச்சல் போன்ற உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். சஷ்டி திதியில் அசைவ உணவு உண்ணாமல் சைவ உணவு மட்டுமே உண்ண வேண்டும். சஷ்டி வளர்ப்பிறை திதிக்கு உகந்த தெய்வம் முருகர், செவ்வாய். சஷ்டி தேய்பிறை திதிக்கு உகந்த தெய்வம் முருகர்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.